2025 சரஸ்வதி பூஜை எப்போது, என்னென்ன பிரசாதம் மற்றும் பூஜை முறைகள் பற்றி பார்ப்பதற்கு முன் Spritual Stream சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வருகின்ற அக்டோபர் 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜை கொண்டாடப்படுகிறது. சரஸ்வதி பூஜை என்று பூஜை ஆரம்பிக்கும் முன் மஞ்சளில் விநாயகரை பிடித்து விநாயகருக்கு அருகம்புல் சமர்ப்பிக்க வேண்டும். பிறகு குழந்தைகள் படிக்கும் புத்தகங்களை சரஸ்வதி தேவி படத்தின் முன் வைத்து பொட்டு வைக்க வேண்டும். வீடுகளிலும் அலுவலகங்களிலும் சரஸ்வதி படத்துக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைத்து மல்லிகை பூ, வெண்தாமரை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், சுண்டல், பொரி, கடலை, அவல், நாட்டு சர்க்கரை, பழங்களையும் வைத்து பூஜிக்க வேண்டும். சரஸ்வதி மந்திரத்தை 11 முறை உச்சரிக்க வேண்டும். அன்றைய தினம் பூஜை அறையில் வைத்த புத்தகங்களை எடுக்கவோ படிக்கவோ கூடாது. மறுநாள் விஜயதசமி அன்று நல்ல நேரம் பார்த்து பூஜையில் வைத்த புஸ்தகத்தையும் பொருட்களையும் உபயோகப்படுத்த வேண்டும். குழந்தைகளை பள்ளியில் சேர்க்க விஜயதசமி நாள் சிறப்பானது. நல்ல செயல்களை விஜயதசமி அன்று செய்தால் அதற்கு இரட்டிப்பான பலன் கிடைக்கும்.